வணக்கம் உறவுகளே, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? இன்னைக்கு காலையில் ஸ்வீட் சாப்பிடலாம் நம்மளும் ஆசையாக இருந்துச்சு. ஊர்லேருந்து ஸ்வீட் வந்திருக்குது. ஆமாம், ஸ்வீட் சாப்பிட்லான்னு பார்க்குறேன். பாருங்கள், இந்த அது வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்கு இந்த ஸ்வீட்டு. பாருங்கள், அதான் ஸ்வீட்டு. இல்லைன்னா ஸ்வீட் இருக்கு பார்த்தீங்களா? நமக்கு பிடிச்ச மைசூர் பாக்கு எல்லாமே எல்லாமே பிடிக்கும். எல்லா ஸ்வீட்டுமே பிடிக்கும் எனக்கு மேக்ஸிமம். எல்லாமே எல்லா ஸ்வீட்டும் சாப்பிடுவேன் நான். ஒரு ஸ்வீட் சாப்பிட்டு பார்ப்போம், என்னன்னு தெரியல. நல்லா சுவையாக மணக்குது. ரோஸ் ரோஸ் மணக்கு, ரோஸ் மணக்குது, ரோஸ் எசன்ஸாக அது என்னது, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஸ்வீட்லாம் சாப்பிட்டா குண்டா போயிடும்னு சொல்கிறாங்க. எனக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே. அதெல்லாம் காரம் பிடிக்காதுன்னு நினைக்காதீங்க, காரமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா உணவும் சாப்பிட்றவன் தான் நல்லா குண்டா புஷ்டிக்காக நல்லா இருப்பாங்க. சிலது பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் இருக்காது. கசப்பும் எனக்கு பிடிக்கும். பாவக்காய் நல்லா சாப்பிடுவேன் நான். புளிப்பும் நல்லா சாப்பிடுவேன். எல்லா உணவுமே நல்லா சாப்பிடுவேன் நான். சாப்பாட்டுக்கு என்றைக்குமே வஞ்சமே வஞ்சகமே கிடையாது,
வஞ்சரமே கிடையாது.
வஞ்சகமே கிடையாது. ம். அடுத்து மைசூர் பாக்கு. இது ஒரு விதமாக இருக்கே, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நன்றி உறவுகளே, பாய். ஸ்வீட் இதுக்கு மேலே சாப்பிட முடியல, நெஞ்ச கறிக்குது. இவ்வளோதான் சாப்பிட முடியல இன்னைக்கு ஸ்வீட்டு. ஆமாம், இன்னைக்கு மத்தியான சாப்பாடு என்னங்கிறத நிறையா ஸ்பெஷலாக வந்திருக்குது, அப்புறமாட்டி காமிக்கிறேன். ரொம்ப நன்றி. பாய் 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 பாய்.